சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணியில் நகராட்சி ஊழியர்கள் அராஜகம். நகராட்சி ஆணையர் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. இனி விரிவான செய்தி. திருத்தணி நகராட்சிக்குட்பட்ட பேருந்து நிலையம் செல்லும் சாலையில் உள்ள தனியார் செருப்பு கடை உரிமையாளருக்கும் நகராட்சி பணியாளர்களுக்கும் போட்டோ எடுப்பது சம்பந்தமாக வாய் தகராறு ஏற்பட்டது. இதையடுத்து நகராட்சி ஊழியர்கள் அந்த தனியார் செருப்பு கடை எதிரில் குப்பை வாகனத்தில் குப்பை கொட்டி அராஜகம் செய்தனர். இந்த சம்பவத்தை அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வீடியோவை வெளியிட்டுள்ளனர். இதனால் இந்த பகுதியில் அரை மணி நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. இந்த செய்தியை குறித்து நகராட்சி ஆணையர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். நகராட்சி ஊழியர்களின் இந்த அராஜக போக்கை பொதுமக்கள் வன்மையாக கண்டிக்கின்றனர்.